கிழக்கு பார்த்த சைட்டு, ஏழு மீட்டர் ரோடு, மூணு சென்ட்டு, சுற்றி காம்பவுண்ட்டு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். முன்னாடி கிழக்கு வாசலில் நிலவாசலும் கிழக்கு. போர்ட்டிகோ, வாட்டர் டேங்க், வெளியில் ஒரு இண்டியன் டாய்லெட்டு, படி, படிக்கடியில் ஒரு இந்தியன் டாய்லெட்டு, ஹால். ஹால் இங்கே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் உள்ள அட்டாச்டு வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. ஹால் ஹால் நல்லா பெரிய ஹால். ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமோட. இது டைனிங் ஹால். இந்த பெட்ரூம் ஒன்று வித்தவுட் பெட்ரூம். இது ஒரு bedroom. Dining hall, kitchen. Kitchen நல்லா பெரிய கிச்சன். எல்லாமே கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம், ஒரு பெட்ரூமில் அட்டாச்டு, ஒரு without bedroom. Dining hall, kitchen, hall, bedroom எல்லாமே செங்கல் பில்டிங்கு. கிழக்கு பார்த்த சைட்டு, நிலவாசலும் கிழக்கு. இந்த பெட்ரூமும் கிழக்கு பார்த்த பெட்ரூம். இந்த பெட்ரூமும் கிழக்கு பார்த்த மாதிரி. கிச்சன், டைனிங் ஹால், சுற்றிலும் காம்பவுண்டு விட்டுருக்காங்க. செங்கல்லையே கட்டியிருக்காங்க. மூணு சென்ட்டு. போர்ட்டிகோ. ரோடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸு, ஏழு மீட்டர் ரோடு. முதலிபாளையம் ஹவுஸிங்யூனிட், திருப்பூர், காங்கேயம் மெயின் ரோடு.